வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னுடைய கேரளா ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தப்ப அவங்க வச்ச அந்த மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதை இப்போ செய்ய போகிறோம் வாங்க. அவங்க மத்தி மீனை வச்சு கொடுத்தாங்க. நான் இன்னைக்கு கவலைப்பட்டியில் செய்ய போகிறேங்க. குழம்புக்கு மசாலா அரைக்கலாங்க. மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் சோம்பு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு வெங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம். இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைக்கணுங்க. மதுரை பக்கத்தில் மீன் குழம்புக்கு தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் கேரளாவில் தேங்காய் சேர்க்குறாங்க. நாம் அந்தளவுக்கு சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நைஸாக அரைக்கலாம். இந்தளவு அரைக்கணுங்க. ஆனால் நம்ம ஊரில் சளி பிடிச்சதுன்னா தேங்காய் சேர்க்காம மசால் வச்சு காரப்பொடியில் குழம்பு வைப்பாங்க. புளி கரைச்சிக்கலாம். நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குங்க. ஊறட்டுங்க, கரைச்சிக்கலாம். நல்ல கோல்டு நேரத்தில் காரப்பொடி வச்சு மீன் குழம்பு கொடுத்தீங்கன்னா சளி ஓடி போயிருங்க. இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் இதை தாளிச்சிக்கலாம். பொரியட்டுங்க. காரப்பொடி மீன் குழம்புக்கு இதே மசாலோட சுக்கு சேர்த்து தேங்காய் சேர்க்காம குழம்பு வைப்பாங்க. எங்கள் மாமியார் அப்படி தான் குழம்பு வைப்பாங்க. சளி இருக்கிற இடம் தெரியாதுங்க, அப்படியே கொட்டிடுங்க. இப்போது கடுகு சீரகம் பொரிஞ்சிச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொதுவாக கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அப்போ இந்த மசாலோட இந்த கருவேப்பிலை சேர்த்து குழம்பு வச்சோம்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. இது பொரியட்டுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் 5, இதை பொடிசா நறுக்கிருக்குங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து 2ங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இது வதங்கட்டுங்க. ஓகேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மறுநாள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகா ஒரு 7-8 சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். கேரளா ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் அவங்க தேங்காய் வந்து நிறைய சேர்ப்பாங்க. நாம் அதை குறைச்சி செஞ்சுக்கலாம். இப்போ பச்சை மிளகா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடலாம். என்னுடைய ஃப்ரெண்ட் வச்ச மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் அதே மாதிரி செய்கிறேங்க. இப்போது தக்காளி பழம் ஒரு 5 வந்து அரைச்சி வச்சுருக்கீங்க. அதை இப்போ சேர்த்துக்கலாம். நம்முடைய சேனலில் மீன் குழம்பு ரெசிபி நிறைய வெரைட்டி பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் லிங்க் தரேங்க, பாருங்கள். நான்வெஜ் குழம்புக்கு தக்காளி வதக்கின பிறகு புளி சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. புளி கரைச்சிட்டேங்க. புளி கரைசல்லையே மசாலா சேர்த்துடலாங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம். இதெல்லாத்தையும் இந்த புளியிலேயே கரைச்சிடலாங்க.
தூள் எல்லாத்தையும் அதிலே சேர்த்துடலாங்க. குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குழம்புல சேர்க்க வேண்டிய மசாலாவை அரைச்சி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நைஸாக இருக்கணுங்க. இந்த மசாலா சேர்க்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது கரைச்சி வச்ச அந்த புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்த அந்த புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ உப்பு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். வெறும் குழம்புக்கு போதுங்க, மீன் சேர்த்த பத்தாதுங்க. அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குழம்பை மூடி வச்சு கொதிக்க விடலாம். அரைச்ச மசாலா பேஸ்ட்டை தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிக்குங்க. நான் கரைச்சிட்டேங்க. அவங்க இந்த குழம்ப மத்தி மீன் இல்லை சுதும்பு இதில் வச்சு செய்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போது அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் இருக்கணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து குழம்பு வைங்க. நம்ம குழம்புல புளி, உப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்குங்க. திக்னஸ் இந்தளவு இருக்கணுங்க. மீன் சேர்க்கும் போது உப்பு குறையுங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. மீன் சேர்க்காமையே இந்த குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நான் கவலைப்பொடி மீன் எடுத்துக்கிறேங்க. கவலைப்பொடி குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதேமாதிரி நெத்திலி நல்லா இருக்குங்க. பொதுவாக மீன் குழம்புக்கு பெரிய மீன் சேர்த்து குழம்பு வைக்கிறத விட சின்ன மீன் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படி சேர்த்து செய்யும்போது அந்த குழம்பு தனி வாசனையோட டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்புல மீன் சேர்த்துட்டு 10 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடுங்க. சின்ன மீன் சட்டுன்னு வெந்து வந்துருங்க. நல்லா வெந்திருக்குங்க. கரண்டியை போட்டு கிண்டிடாமல் அப்படியே மேலாப்பில் எடுங்க. மீன் சூப்பராக இருக்குங்க. புது மீனுங்க, நல்லா இருக்குங்க. மீன் குழம்பு வச்சுட்டு மீனை வந்து ஒரு 1 ஹவராக ஊற வைக்கணுங்க. அப்போ தாங்க உப்பு காரம் ஏறுங்க. மீன் குழம்ப வச்ச உடனே சாப்பிட்றத விட ஊற வச்ச பிறகு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் மறுநாளைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்முடைய கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரெடிங்க. இப்போ சாப்பிட்றலாம். சுட சுட சாதத்தோடு மணக்க மணக்க மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் இதை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வச்சு விடுங்க. அந்தளவு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பை ரொம்ப டேஸ்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வச்சு கொடுங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.